ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளி வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் எப்போவுமே சிம்பிளாக தான் கொண்டாடுறது. ஏன்னா நமக்கு சொந்தம் இருக்கா பந்தம் இருக்கா யாரும் கிடையாது. அதனால் நம்ம 4 பேர் தானே. காலையிலேயே பசங்களை எழுப்பி நல்லெண்ணெய் சீயக்காயெல்லாம் வச்சு, அதாவது 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சிற காலெல்லாம் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருக்கிற தீபாவளியே வேறு, இப்போ இருக்கிற தீபாவளி வேறு. 4 மணிக்கு எந்திரினா எந்திரிப்பாங்களா? எந்திரிக்கவே மாட்டாங்க. நான் வந்து 4 மணிக்கு எந்திரிச்சு 6 மணிக்கெலாம் சாமி கும்பிடணும்னு நினச்சேன். யாரும் எந்திரிக்கிற மாதிரி இல்லை. ஓகே சொல்லிவிட்டு ஒரு 5 மணிக்கு நான் எந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பசங்களை எழுப்பி ஷீக்கா நல்லெண்ணெய் வச்சு, இப்போல்லாம் யார் ஃபுல்லாக தலையில் வைக்கிறா ஷீக்கா எண்ணெய்லாம்? சும்மா அந்த சாங்கியத்துக்காக லைட்டாக தலையில் வச்சுக்கிறாங்க. பசங்க வைக்கவே மாட்டேன்றாங்க. வச்சு அவங்களுக்கு சுடுதண்ணி வச்சு நல்லபடியாக, அதுக்கப்புறம் புது ட்ரெஸ்ஸு கார்த்தி போட்டிருக்கா பார்த்தீங்களா, அதுதான் புது ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறமா எல்லாம் நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸு அந்த எல்லாமே பழம், வெத்தலை பாக்கு, வீட்டில் வந்து நான் குலோப் ஜாம் செஞ்சுருந்தேன், லவா லட்டு செஞ்சுருந்தேன், அதிரசம் செஞ்சுருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்மி கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒரே வாரத்துக்குள்ளே செஞ்சதுனால பாதி எல்லாம் தின்னு தீர்த்துட்டாங்க. அதனால எல்லாம் காலியாக தான் இருக்கும். இருந்ததை வச்சு அதெல்லாம் நான் சாமிக்கு படைக்கல, ஏன்னா அதெல்லாம் அவங்க சாப்பிட்டுட்டாங்க பசங்க. அதனால் நான் வந்து இட்லி, சட்னி, வடை, பாயாசம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் பாக்ஸு, பழம்லாம் வாங்கி வச்சு அதை புது துணி, பட்டாசுலாம் வெடித்து சாமி கும்பிட்டோம். ஸோ அந்த வீடியோ வந்து டிலீட் ஆகிடுச்சி, சாமி கும்பிட்ட வீடியோ. அதுக்கப்புறம் பசங்க எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு காலையிலேயே சாப்பிட்டுட்டு ஒரு 10, 10:30 மணி மேலே நம்ம கீழே வந்து நம்ம யுவஸ்ரீ போயிட்டா. ஏன்னா அவளுக்கு தான் பட்டாசு வந்து வெடிக்க தெரியும். நம்ம கார்த்தி வந்து பட்டாசு வெடிக்க தெரியாது. ரொம்ப நேரம் கூப்பிட்டாங்க. அவன் எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். கீழே போகிறதாவே இல்லை. போட ஒரு பட்டாசாவது வெடிடான்னா காதில் வந்து மப்ளர் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இழுத்து அவன் கட்டிட்டு நான் போகவே மாட்டேன்ட்டு அடம் பிடிச்சிட்டான். நான் எப்போதும் போல் இந்த நைட்டியை போட்டுட்டு ஒரு பழைய புடவைய வச்சு சாமி கும்பிட்டு அதை கட்டிட்டு, அதுக்கப்புறமா ஏன் வேலை இருக்குல்ல, ஏன்டா இதெல்லாம் வருதுன்னே இருக்கும். எனக்கு தீபாவளி இந்த பொங்கல்லாம் வந்தால் வேலை தான் நம்மளுக்கு எப்போவுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். இதில் விசேஷ நாட்கள்னால் அதிக வேலை இருக்கும். ஸோ எனக்கு மூச்சு விட கூட அன்றைக்கி டைம் கிடையாது. சாமி கும்பிட்டு சாமிக்கு பூ போட்டு எல்லாம் முடிச்சுட்டு காலையிலே இவங்களுக்கு டிஃபன் பண்ணி எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு காலையில் விளக்கெல்லாம் வேறு அதுக்கு முந்தின நாளே சாமி படம்லாம் தேய்ச்சி கழுவிட்டு விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் முடித்தேன். அதுக்கப்புறம் இவங்க போய் பட்டாசு வெடிக்கிற நேரத்தில் அவங்க அப்பா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு போனார். அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து குபேரர் பூஜை பண்ணுறதுக்காக நான்வெஜ் நான் சாப்பிட மாட்டேன். சரி, அதுக்கப்புறம் சாயந்தரமும் அமாவாசை ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு சொன்னாங்க. நாங்கள் 2 பேருமே சாப்பிட மாட்டோம். சரி, பசங்களுக்கு தீபாவளி அதுவும் எதுக்கு அவங்கள பட்னி நான்வெஜ் இல்லாமல் இருக்கணும், மத்தியானம் மட்டும் அவங்க நான்வெஜ் சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் பால் புலாவும், அதுக்கப்புறம் சிக்கன் 65யும், மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் வச்சு சாதம் அதெல்லாம் வச்சு சிம்பிளாக பசங்களுக்கு மட்டும் சிக்கனு அதெல்லாம் கொடுத்துட்டோம்.
நானும் அவங்க யுவஸ்ரீ அவங்க அப்பாவும் மட்டும் இந்த தேங்காய் பால் சாதம் இருக்குல்ல, அது வந்து வடை வச்சு நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டுட்டோம். பசங்க மட்டும் நான்வெஜ் சாப்பிட்டாங்க. எல்லாம் முடிச்சாச்சு. அவங்க அப்படியே பட்டாசு வெடிக்க போயிட்டே இருந்தாங்க. கார்த்தியும் தில்ல நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லி 2-3 பட்டாசு வெடிக்க போனான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கீழே போன கேப்பில் மறுபடியும் எல்லாம் வீடெல்லாம் பெருக்கி மறுபடியும் ஃபினாயில் போட்டு நம்ம பூஜை பண்ணமேனு எல்லாத்தையும் மறுபடியும் கேஸ் எல்லாமே எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு இடம்லாம் ரெடி பண்ணி அந்த டேபிள் வச்சு எனக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி குபேர பூஜையை நான் முடித்தேன். எனக்கு ரொம்ப அந்த சொல்லுவாங்கள்ல அந்த இதெல்லாம் போட்டு எல்லாமே பெருசாக பண்ணணும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு நெய் விளக்கு, 2-3 பழம் வச்சேன். அதுக்கப்புறம் கல்கண்டு வச்சு ஃபஸ்ட்டு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காயினில் 5 ரூபா காயின் 108 காயின் என்கிட்ட இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் பூஜை பண்ணும்போது 9 ரூபா, 9 ரூபா காயின், 1 ரூபா காயினில் 9 காயின், அந்த காயின் வச்சு தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து வருஷம் வருஷம் கண்டிப்பாக தீபாவளி அன்றைக்கி செய்வேன். போன வருஷம் மட்டும்தான் நான் செய்யலை. அது வந்து கொஞ்சம் ஒரு பிரச்சனை, மனசு கஷ்டத்தினால அதை நான் செய்யலை. இந்த வருஷம் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் மறுபடியும். ஃபஸ்ட்டு 9 காயின் வச்சு தான் நான் பூஜைக்கு ஆரம்பித்தேன். அது அப்படியே எனக்கு வந்து அடுத்த வருஷம் 108 காயின் வந்து அந்த கோல்டு கலரில் 5 ரூபா காயின் கிடச்சிது. மாற்றி வச்சுட்டு அதை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது மாதிரி எனக்கு தெரிஞ்சது சிம்பிளாக தான் நானும் நான் செய்வேன். அதே மாதிரி நானும் செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இவங்க எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் தீபாவளிக்கு நான் இந்த சாரீ தான் எடுத்தேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த கேமரா கொஞ்சம் குவாலிட்டியாக இல்லை, அதனால் புடவை அப்படி தான் தெரியும். ஆனால் புடவை கலர் சூப்பராக இருக்கும், மயில் கலரு. இந்த சாரியை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கப்புறம் இந்த பூஜையெல்லாம் நான் ரெடி ஆகிட்டு சாயந்தரம் மறுபடியும் வீட்டெல்லாம் பெருக்கி தொடச்சி முடிச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு சாமி வந்து நல்லபடியாக லக்ஷ்மி குபேர பூஜையை முடிச்சிருக்கேன். இந்த பூஜை வந்து ரொம்ப எளிமையாகவும் செய்யலாம். இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும், நம்ம மனசு தான் காரணம், வேறு எதுவும் இல்லை. சாமியோடைய அருள் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கடைசி வரைக்கும் நான் பட்டாசே வெடிக்கலை, இதுதான் உண்மை. ஏன்னா எனக்கு அதில் விருப்பம் இல்லை. அந்த காலத்தில் அவ்வளோ ஆசை, இப்போ கிடையாது. இப்போ பூஜைலாம் முடிச்சுட்டு சாமிக்கு அந்த குங்குமம் அர்ச்சனை பண்ணதை நான் நெத்தியில் இட்டுட்டு மீதி வந்து பச்சை கற்பூரம் போட்டு ஒரு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி நான் எடுத்து வச்சுப்பேன். அந்த குங்குமத்தை ரெகுலராக நெத்திக்கு இட்டுப்பேன். எப்பவும் போல் அந்த காசு வந்து 2-3 பீரோவில் போட்டு மீதி எடுத்து வச்சுருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த தீபாவளி இது வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.
இந்தாடா
மறுபடியும் என்னோடய சேனலுக்கு உயிர் கொடுங்க. நீங்கள் இல்லாமல் இல்லை. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ம்.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் ஷார்ட்ஸில் கூட சொல்லலை. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறுபடியும் தொடர்ந்து இந்த வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய பக்தி வீடியோ தான் வரப்போகுது.
எல்லாமே நிறைய வரப்போகுது. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. நான் பட்டாசே வெடிக்கலை. பட்டாசு வெடித்தவங்கள நான் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தேன். நல்ல வான வேடிக்கை எல்லாம். கீழே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கீழே கரண்ட்டே கிடையாது. அந்த கரண்ட் இருக்குது, பட் எங்களோட ரோடு லைட்டே இல்லை. பசங்க கீழே பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. அது என்னால் எடுக்க முடியல, ஏன்னா அவ்வளோ இருட்டாக இருந்தது. அதனால் அதை நான் இது பண்ணலை. பக்கத்து தெருவில் வெடிச்சிருந்ததை நான் வந்து பிடிச்சி பார்த்துட்டு இருந்தேன் ரொம்ப நேரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும். அடுத்து நிறைய வீடியோ வரும். பாய்.